தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. உலகம் முழுவதும் மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டத்தை தன்வசம் வைத்திருக்கக்கூடியவர் எல்லாம் வல்ல அந்த ஈசன். எங்கு திரும்பினாலும் சிவபெருமானுக்கு கோவில்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் சிவபெருமானுக்கு தனி பக்தர்கள் கூட்டம் இருந்து வருகிறது. உலகத்தில் மனித இனம் தோன்றுவதற்கு முன்பாகவே பல உயிரினங்கள் சிவபெருமானை வழிபட்டதாக புராணங்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. மன்னர்கள் காலம் தொடங்கி இன்று வரை சிவபெருமானுக்கு கோவில்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் எல்லாம் நடந்து வருகிறது. மண்ணுக்காக மன்னர்கள் ஒருபுறம் போரிட்டு வந்தாலும் கூட தங்களது பக்தியை வெளிப்படுத்துவதற்காகவே மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவில்களை எல்லாம் கட்டி வைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த கோவில்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து இன்று வரை அழிக்க முடியாத சரித்திர குறியீடாக திகழ்ந்து வருகிறது. சில கோவில்கள் எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது என்பது கூட இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை ஆராய்ச்சியாளர்களால் கூட. அந்த கோவில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை தற்பொழுது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை விட பல மடங்கு சிறந்ததாக இருக்கிறது என்று ஆச்சரியமாக தெரிவிக்கிறார்கள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள். கடல் கடந்தும் பல வெளிநாடுகளுக்கு சென்று மன்னர்கள் போரிட்டு அந்த நிலத்தை வென்று அங்கு சிவபெருமானுக்கு கோவில்களை கட்டி வைத்து சென்றிருக்கிறார்கள். மன்னர்கள் சண்டை போட்டு கொண்டாலும் கூட அனைவருக்கும் குலதெய்வமாக சிவபெருமான் விளங்கி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோவில்கள் எத்தனையோ உலகம் முழுவதும் இருந்து வருகிறது. அந்த வரிசையில் உள்ள சிறப்பு மிகுந்த கோவிலாக திகழ்ந்து வருவது தேனி மாவட்டம் சின்னமனூர் அருள்மிகு பூலாநந்தீஸ்வரர் திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சின்னமனூர் என்னும் ஊரில் பூலாநந்தீஸ்வரர் திருக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக திகழ்கிறது. உயர்ந்த சிவத்தலம் எது என்று கேட்ட நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சுதாமா முனிவரோ பதினெண் புராணங்களில் ஒன்றான கந்த புராணத்தில் சங்கர சங்கீதையில் கூறிய சிவத்தலங்களில் சிறந்த தலம் பூலாவனம் என்று இந்த சின்னமனூர் பூலாநந்தீஸ்வரர் திருக்கோவில் குறித்து குறிப்பிட்டிருக்கிறார். சிவபெருமானை நிந்தித்து தக்கன் செய்த யாகத்தில் பங்கேற்ற அனைத்து வானவர்களுமே தண்டிக்கப்பட்டார்கள். அவ்வாறு காமதேனுவும் கற்பகத்தருவும் வீரபத்திரரால் தண்டிக்கப்பெற்றன. தெய்வீக பசுவான காமதேனுவை நாட்டு பசுவாகவும் கற்பக விருட்சத்தை முள்கள் நிறைந்த பூலா மரமாகவும் மாறும்படி வீரபத்ரர் சபித்து விடுகிறார். அவை இரண்டும் சாப விமோசனம் கேட்க அதற்கு கற்பக விருட்சமே, நீ முள் பூலா மரமாக முளைத்த இடத்திலே சிவபெருமான் சுயம்புவாக தோன்றுவார். அக்காலை ஆயன் காரணமாய் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றும், காமதேனுவே நீ நாட்டு பசுவாய் பிறந்து ஒரு புலியினால் உனக்கும் உன்னால் அந்த புலிக்கும் ஞானம் உண்டாகி அதன் பிறகு சாபம் நீங்கி நலம் பெறுவாய் என்றும் அருளினார் வீரபத்ரன். காசியில் தவம் செய்து கொண்டிருக்கிறான் ஒரு அந்தணன். வானுலகில் இருந்து வந்த கந்தர்வனோ அந்த அந்தணன் எழுந்து வந்து நமக்கு மரியாதை செய்யவில்லை என்று நினைத்து அந்த அந்தணன் முன்பாக புலி உருக்கொண்டு உருமி ஒலி எழுப்பினான். இந்த புலியின் ஒலியை கேட்ட அந்த அந்தணன் அஞ்சி போய் நடுநடுங்கினான். இதை பார்த்த கந்தர்வன் அந்தணனை எள்ளி நகையாடுகிறான். உடனே அந்த அந்தணனோ, புலியாக வந்து என் தவத்தை கலைத்த நீ இன்று முதல் புலியாகவே மாறிவிடுவாய் என்று சபிக்கிறான். கந்தர்வன் சாப விமோசனம் கேட்க சிவபெருமானின் திருநாமங்களில் ஒன்றேனும் உன் காதில் விழும் காலத்தில் ஒரு பசுவினால் உனக்கும் உன்னால் அந்த பசுவுக்கும் சாபம் தீர்ந்து சாப விமோசனம் அடைவீர்கள் என்றும் கூறுகிறான் அந்த அந்தணன். சதுரகிரிக்கு மேற்கேயும் வராகமலைக்கு தெற்கேயும் அமைந்திருக்கிறது திருமலை. அந்த திருமலைக்கு வடமேற்கில் சிவபெருமான் வீற்றிருக்கும் தெய்வ நாயகபுரம் என்ற ஊரில் அந்தணன் ஒருவனுடைய பசு கூட்டத்திலே வீரபத்ரரிடம் சாபம் பெற்ற காமதேனு நாட்டு பசுவாக வந்து பிறக்கிறது. திருமலைக்கு வடக்கே, வராகமலைக்கு தெற்கே, சுரபி நதிக்கு கிழக்கே உள்ள ஆரண்யத்தில், அதாவது அந்த வனப்பகுதியில் சுயம்பு லிங்கமாக முளைத்திருக்கிறார் ஈசன். அந்த லிங்கத்தின் வாம பகுதியில், அதாவது இடதுபுறமாக வீரபத்ரரிடம் சாபம் பெற்ற அந்த கற்பக விருட்சம் ஒரு முள் பூலாமரமாக தோன்றியது. அது மற்ற மரங்கள் அந்த இடத்தில் தோன்றவே விடாது. தன் வேர் செல்லும் இடங்களெல்லாம் ஓங்கி வளர்ந்து அந்த பகுதியையே பூலாவனமாக மாற்றிவிடும். இப்படி மாற்றி அங்கிருந்த சிவலிங்கத்திற்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறது அந்த பூலாமரமாக மாறிய கற்பக விருட்சம். திருமலையில் அச்சமில்லாமல் மேய்ந்து கொண்டிருந்த காமதேனுவாகிய பசுவும் மற்ற பசுக்களுடன் மேய்ந்து தண்ணீர் குடிக்க தனித்து செல்லும் பொழுது அந்தணருடைய சாபத்தினால் வந்த கந்தர்வன், அதாவது அந்த புலி, பசு மீது பாய முயல்கிறது. அதை கண்ட பசுவோ, புலியே, என்னை உண்டு உன்னுடைய பசியை நீ தீர்த்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பாக நான் வீட்டிற்கு சென்று என் கன்றுகளுக்கு பால் கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து விடுகிறேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறது அந்த பசு.
புலியோ, 3 நாள் பட்டினியோடு இருக்கும் நான் உன்னை இப்பொழுது விடவே மாட்டேன், உடனே உன்னை உண்ண வேண்டும் என்று துணிகிறது. அப்பொழுது பசு சிவ சிவ என்று சப்தமிட அந்த புலி தன் பூர்வம் அறிந்து கொள்கிறது. அப்பொழுது பசு, நான் சொன்னபடி உன்னிடம் நான் திரும்பி வராவிட்டால் சிவபெருமானது திருவெண்ணீற்றை சிதைத்தவர், கங்கையை மறந்த நதிகள், தன்னுயிர் போல் பிற உயிர்களை நினைக்காமல் கொன்று தின்ற மனிதர்கள், இவர்கள் எல்லாம் அடையும் அந்த நரகத்தினை நானும் அடைவேன் என்று சத்தியம் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறது பசு. வீட்டிற்கு சென்று கன்றுகளுக்கெல்லாம் பால் கொடுத்துவிட்டு மீண்டும் அங்கு வருகிறது பசு. அதை பார்த்த புலி அந்த பசுவை உண்பதற்கு தயாராகவே இல்லை. ஏன் என்றால் அந்த பசு செல்லும் பொழுது கூறிய அந்த 3 வாசகங்களுள் ஒன்றுதான் தன்னுயிர் போல பிற உயிர்களை எண்ணாமல் கொன்று தின்னும் மனிதர்கள் அடையும் நரகம் என்று கூறியிருக்கிறது. இப்படி நரகத்தை அடைய விரும்பவில்லை அந்த புலி. சரி, அந்த பசுவோ நான் வாக்களித்தது போல என்னுடைய கன்றுகளுக்கு பால் கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்துவிட்டேன். ஆனால் நீ இப்பொழுது என்னை அடித்து உண்பதற்கு யோசிக்கிறாய். நீ என்னை கொல்லாவிட்டாலும் கூட அதோ அங்கிருக்கும் அந்த பாறை மீது மோதி நானே இறந்து விடுவேன் என்று கூறுகிறது. அப்படி கூறியதோடு மட்டுமல்லாமல் அந்த பாறை மீது மோதுவதற்காக வேகமாக செல்கிறது. அப்பொழுது சிவபெருமான் அங்கு திருக்காட்சியளித்து பசுவிற்கு காமதேனுவின் உருவமும் அந்த புலிக்கு கந்தர்வனுடைய உருவத்தையும் கொடுத்து அருளினார். காமதேனு பசுவோ அப்பொழுது, சுவாமி, இன்று முதல் இந்த திருமலைக்கு சுரபி மலை என்று பெயர் வழங்கவும், இங்கிருந்து ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்தில் முழுகுவோருடைய பாவங்களையெல்லாம் தீர்த்து உயர் பதவியை அடையவும், இதற்கு அடையாளமாக இந்த நதியில் விழும் இலை, வேர், குச்சி, எலும்பு ஆகியவையெல்லாம் கல்லாக மாற வேண்டும், அந்த கல்லும் பாசி பிடிக்காமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறது. இதை கேட்ட ஈசனும் காமதேனு பசுடைய வேண்டுதல் படியே தம்முடைய சடையிலிருந்து ஒரு சிறு திவலையை சிதறவிட அந்த திவலையிலிருந்து உருவாகிறது ஒரு நதி. அந்த நதிதான் சுரபி நதி. ராஜசிங்கன் என்னும் அரசன் வீரபாண்டியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்த நிலையில் துஷ்ட மிருகங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் குறைகளை மன்னனிடம் தெரிவிக்க அவர்களுடைய குறையை போக்குவதற்காக மன்னனும் வேட்டைக்கு புறப்பட்டு இந்த பூலாவனத்தின் மேற்கே, அதாவது சுரபி நதிக்கரை பக்கம் வந்து சேர்கிறான். ஆற்றுக்கு மேல்புறமாக ஒரு கோவிலை காண்கிறான். அந்த கோவில் மதுரையை ஆட்சி புரிந்து வந்த விக்கிரம பாண்டியன் என்னும் மன்னனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரபாண்டீசர் திருக்கோவில் என்பதையெல்லாம் அறிந்து மகிழ்கிறான். அதன் பிறகு அங்கேயே அழகான நகர் ஒன்றை உருவாக்கி மக்களை குடியமர்த்தி அந்த பகுதியிலேயே அவனும் தங்கியிருக்கிறான்.
அப்பொழுது பூலாவனத்தில் இருந்த ஆயர் குலத்தைச் சார்ந்த ஒருவன் மன்னனுக்கு நாள்தோறும் பால் கொண்டு வந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆயர் குலத்தைச் சார்ந்த அந்த பால்காரர் முதல் நாள் பால் எடுத்துக்கொண்டு மன்னனிடம் செல்லும் பொழுது வழியில் ஒரு பூலா மரத்தின் வேரிலே கால் இடறி கீழே விழுந்து அந்த பால் முழுவதும் சிந்திவிடுகிறது. இதனால் அவன் மன்னனுக்கு பால் எடுத்துச் சென்று கொடுக்க முடியாமல் போய்விடுகிறது. அதற்கு அடுத்த நாளும் இதே போல நடைபெறுகிறது. தனக்கு பால் கொண்டு வர கட்டளையிட்டும் பால் கொண்டு வராததால் அரசன் கோபித்து விடுவாரே என்று எண்ணி அந்த பால்காரன் மூன்றாம் நாள் பால் குடத்தை தலையில் வைத்துக்கொண்டு நாம் கால் இடறி விழும் அந்த மரத்தின் வேரை வெட்டுவதற்காக ஒரு கோடாரியையும் எடுத்துக்கொண்டு வருகிறான். வழக்கம் போல அந்த இடத்திற்கு வரும்பொழுதும் மறுபடியும் கால் இடறி கீழே விழுகிறான். பால் அனைத்தும் கீழே சிதறிவிடுகிறது. உடனே சினத்துடன் எழுந்த அந்த பால்காரன் தன் கையில் கொண்டு வந்த கோடாரியால் அந்த பூலா மரத்தின் வேரை வெட்டுகிறான். ஒரே வெட்டு. அந்த வெட்டு பட்ட அடுத்த நொடியிலேயே அருகில் இருந்த சிவலிங்கத்தின் முடியில் பட்டு செங்குருதி வெள்ளமாக ஓடுகிறது. அப்பொழுது சிவபெருமான் ஆகாயம் வரை உயர்ந்து தோன்றுகிறார். பூலாமரம் கற்பக தருவாக மாறி ஈசனை வணங்கி, உன் திருவருளால் உனக்கு நிழல் கொடுத்து உன் பாதமே பற்றி வாழ்ந்து வந்தேன். அந்த சிறப்பால் தங்களை இப்பொழுது நேராக தரிசிக்கும் பாக்கியத்தையும் கிடைத்தது எனக்கு. என் பக்கத்தில் ஒரு சில்லி வேரை ஒன்றை விட்டு வைத்திருக்கிறேன். அந்த வேரிலிருந்து பூலாமரம் முளைக்கும். அதையே கற்பக விருட்சமாக நினைத்து வணங்குபவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்கிறது. இறைவனும் அப்படியே ஆகுக என்று அருளினார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த பால்காரன் பயந்து போகிறான், மயங்கி கீழே விழுகிறான். அதன் பிறகு எழுந்து அவன் அரசனிடம் தான் பால் கொண்டு வர இயலாமைக்கான காரணத்தையும் தான் கண்ட அந்த திருக்காட்சியையும் தெரிவிக்கிறான். அந்த ஆயன் பொய் சொல்வதாக நினைத்த அரசன் ராஜசிங்கன் அந்த இடத்திற்கு தனது பரிவாரங்களுடன் வருகிறான். அங்கு சிவலிங்கத்திலிருந்து குருதி பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அரசன் சிவலிங்கத்திலிருந்து பெருகிய குருதியைக் கண்டு துயரமடைந்தான். குருதியை நிறுத்தி அருள் புரிய வேண்டுமாய் வணங்கி நிற்கிறான். அவனுடைய வேண்டுகோளை ஏற்ற இறைவன் குருதியை மறைத்து தன் திருவுருவை முன்பு போலவே காட்டி அருளினார். அதாவது பிரம்மாண்டமான உரு. ஆனால் அப்படி பிரம்மாண்டமான உருவில் சிவபெருமான் இருப்பதை பார்த்த அந்த மன்னனோ, நீங்கள் இந்த பிரம்மாண்ட உருவிலிருந்து இயல்பான உருவிக்கு மாறி வர வேண்டும் என்று வேண்டுகிறான். அதன்படியே சிவபெருமானும் இயல்பான உருவுக்கு வருகிறார். உடனே ஈசனை அந்த மன்னன் கட்டி தழுவுகிறான். இப்படி கட்டி தழுவியதால் அந்த மன்னன் அணிந்திருந்த கவசத்தின், அதாவது அந்த இரும்பு கவசத்தின் தழும்புகள் சிவபெருமானின் மீது பதிந்திருக்கிறது. அந்த தழும்புகளை இன்றளவும் இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவலிங்கத்தின் மீது நம்மால் பார்க்க முடிகிறது.
அதன் பிறகு ராசசிங்க பாண்டியன், அண்ணலே, நீர் பூலா ஆரண்யத்தில் இருந்தமையால் பூலாவனேஸ்வரர் என்று பெயர் பெற்றாய். ஆயன் பாற்குடம் இடறிச் சொரிந்த பாலை நீங்கள் அருந்தியதால் பாலுண்டநாதர் என்றும், பிறகு என்னை கட்டி தழுவியதால் தழுவக் குழைந்தவர் என்றும் பெயர் பெறுவீர்கள். இதே போல இன்று முதல் உம்மை பூஜித்த பேரினால் ராஜ சிம்மேஸ்வரர் என்றும் எம்மை இந்த பகுதி மக்கள் அழைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறான். சிவபெருமானும் அவன் விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லி மறைகிறார். அதன் பிறகு ராஜசிங்க பாண்டியன் அந்த இடத்தில் கோவில் கட்டி முடித்தான். கோவிலிலே சக்தியின் வடிவான சிவகாமி தேவிக்கு தனி கோவில் ஒன்று எழுப்ப விரும்பினான். ஒரு சிற்பியை அழைத்து சிற்பியிடம் கூறி சிலை ஒன்றை வடிவமைக்கச் சொல்கிறான். அந்த சிற்பி மலைக்கு சென்று ஒரு பாறையை தேர்வு செய்து சிலையை எப்படியெல்லாம் வடிவமைக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்குகிறான். அந்த சிந்தனையில் அப்படியே உறங்கி போய்விடுகிறான். அப்பொழுது அவன் கனவில் தோன்றிய ஈசன், இந்த இடத்தில் நம் தேவி கூப வடிவமாக விளங்குகிறாள், அதாவது கிணறு வடிவமாக இருக்கிறாள். அனைவரும் கூபத்தின் முன்பு வந்து தேவியை தியானித்து அம்மை வெளிப்பட வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். அப்படி செய்தால் கிணற்று நீரில் எலுமிச்சம்பழமும் விபூதியும் மிதக்கும். அதன் பிறகு கிணற்றுக்குள் இறங்கி பார்த்தால் அம்மையின் திருவுருவம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த திருவுருவை கொண்டு சென்று அந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இதே கனவை அந்த பகுதி தம்பிரார், அதாவது பட்டருடைய கனவிலும் மன்னனுடைய கனவிலும் அருளியிருக்கிறார் அப்பொழுது ஈசன். மறுநாள் அனைவரும் ஒன்று கூடி கூபத்தில் வந்து பிரார்த்திக்க எலுமிச்சம்பழம் விபூதி இருப்பதை பார்க்கிறார்கள். அதன் பிறகு கிணற்றிற்குள் இறங்கி அங்கிருந்த அம்மன் சிலையை எடுத்து கொண்டு வந்து இந்த ஆலயத்தில் சிவகாமி அம்மன் என்று பெயர் சூட்டி பிரதிஷ்டை செய்திருக்கிறான் மன்னன். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வாறு உருவான இந்த சிவாலயத்திற்கு உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், அதற்கு அடுத்தது நந்தி பகவான், அவரையும் தாண்டினால் மண்டபம் ஆகியவைகள் எல்லாம் கடந்து பூலா நந்தீஸ்வரரின் சன்னதியை அடைய வேண்டும். இந்த கோவிலின் இடதுபுறம் சிவகாமி அம்மன் தனி கோவிலும் அமைந்திருக்கிறது. கோவில் வளாகத்தில் சந்திரசேகரர், காங்காளர், சுப்பிரமணிய சுவாமி, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, காளி, பைரவர் ஆகிய துணை தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் வலதுபுறம் நவகிரகங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் கிழக்கு பகுதியில் திருமாலின் வேண்டுகோளுக்காக சிவபெருமான் உருவாக்கிய சிவகங்கை தீர்த்தம் என்று சொல்லப்படும் திருக்குளமும் அமைந்துள்ளது. திருமண வரம் அருளும் வரப்பிரசாதியாக திகழும் ஈசனையும் அன்னையையும் நேரில் கண்டு வணங்க விரும்பும் பக்தர்கள் தேனி வந்துவிட்டால் தேனியிலிருந்து கம்பம் போடி செல்லும் பேருந்துகள் மூலம் சின்னமனூர் வந்து அடையலாம். சின்னமனூர் பேருந்து நிலையத்திலிருந்து அருகிலேயே அமைந்திருக்கிறது பூலாநந்தீஸ்வரர் திருக்கோவில் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.